கோபால் கோபால் என காதலில் உருகி நடிகர் திலகத்துக்கே டஃப் ஃபைட் கொடுக்கும் அளவுக்கு நம் இதயங்களில் நீங்கா இடம் பிடித்த கனவு நாயகி சரோஜா தேவி.
ஆனா உங்க அன்புக்கு முன்னால என் நடிப்பு தோத்து போச்சு கோபால், தோத்து போச்சு.
எம்ஜிஆருக்கு ஜோடியாக இருபத்தாறு படங்களில் நடித்து பல வெற்றிகளையும் பாராட்டுகளையும் குவித்தாலும் அறுபது ஆண்டுகளை கடந்த புதிய பறவை படம்தான் அவரது வாழ்க்கையில் மறக்க முடியாத படம். Sivaji Ganesan, Sowcar Janaki, M R Radha, Nagesh, Manorama என படத்தில் நடித்த அனைவருமே பெரிய பெரிய நடிகர்கள். கால்ஷீட்டே கிடைக்காத அளவுக்கு வெவ்வேறு படங்களில் பிஸியாக இருந்த நடிகர்கள். ஆனால் புதிய பறவைக்காக அனைவருமே ஒன்றிணைந்தார்கள். அப்படி ஒன்றிணைந்ததால் தான் இப்போது வரை கொண்டாடப்படுகிற சக்சஸ் படமாக உள்ளது. அதுவும் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து பாடல்தான் சரோஜா தேவிக்கு மிகவும் பிடிக்கும். அதற்கான காரணத்தையும் அவரே கூறியுள்ளார். அந்த பாட்டில் ஒவ்வொரு சீனுக்கும் ஒரு புடவை மாற்றியிருப்பேன். அதனால்தான் அந்த பாடல் அவ்வளவு கலர்ஃபுல்லாக இருந்தது, ரசிக்கும்படியாக அமைந்தது. அந்த காலகட்டத்திலேயே இவ்வளவு பயங்கரமான காதல் த்ரில்லர் படம் என ஆச்சரியப்படும் அளவுக்கு இப்போதும் நான் எங்கே போனாலும் அந்த படத்தை பற்றி பேசுவதும் பாராட்டுவதும் கொண்டாடப்படுவதும் எனக்கு மிகவும் பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது என ஏற்கனவே மனம் திறந்து கூறியுள்ளார். இதையெல்லாம் தாண்டி புதிய பறவை படத்தில் ஒப்புக்கொண்டதற்கான காரணமும் உண்டு. அந்த படத்தில் துப்பறியும் போலீஸ் ஆபீசர் கதாபாத்திரம் சிவாஜி கணேசனின் தம்பி சண்முகம் வந்து கூறியதும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். காரணம், சரோஜா தேவியின் அப்பா ஒரு போலீஸ் அதிகாரி. அதனால் அப்படிப்பட்ட கதாபாத்திரத்தில் நடிப்பதை பெரும் மகிழ்ச்சியோடு அர்ப்பணிப்போடு நடித்ததால் தான் அந்த கதாபாத்திரம் இன்றளவும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் என முன்னணி ஹீரோக்களின் நாயகியாக நடித்தாலும் பெஸ்ட் ஜோடி யார் என்றால் அவரது பதிலும் இதுதான். எல்லா முன்னணி ஹீரோக்களோடு நடித்திருந்தாலும் எம்ஜிஆருடன் தான் அதிக படங்களில் நடித்திருக்கிறேன். நான் கன்னட படங்களில் தான் நடித்துக் கொண்டிருந்தேன். எம்ஜிஆர் தான் நாடோடி மன்னன் படம் மூலமாக என்னை தமிழுக்கு அறிமுகப்படுத்தினார். என் நடிப்பு திறமை மீது அவருக்கு மிகவும் நம்பிக்கை. எல்லா படமும் ஹிட் அடித்தது. அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் குவிந்தன. எம்ஜிஆரோடு இருபத்தாறு படங்கள் நடித்திருக்கிறேன். அப்போ எம்ஜிஆர் தானே எனக்கு பெஸ்ட் ஜோடியாக இருக்க முடியும் என்று அழகாக பதிலளித்திருக்கிறார். ஆனால் எத்தனை ஹீரோக்களோடு நடித்திருந்தாலும் ஒரே மாதிரியான கேரக்டர்களில் நடிக்காமல் வித்தியாசமான கேரக்டர்களில் நடித்ததுதான் இவரது ஸ்பெஷல்.
இதையெல்லாம் தாண்டி சரோஜா தேவியின் திரை வாழ்க்கையில் இவருக்கு மன நிறைவை கொடுத்த கதாபாத்திரம் என்றால் அது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் திரைக்கதை வசனத்தில் உருவான இருவர் உள்ளம்தான். நல்ல படம் என்று மட்டுமல்ல, அதிக பாராட்டுக்களை குவித்த படம் என சரோஜா தேவியே மெய்சிலிர்த்து குறிப்பிட்டிருக்கிறார். இதையெல்லாம் தாண்டி இத்தனை ஆண்டுகால சினிமா வாழ்க்கையில் உங்களது சாதனையாக கருதுவது எது என கேட்டால் அவர் மனம் திறந்து கூறியது இதுதான். சினிமா துறையில் இதுவரை என் மீது எந்த கெட்ட பெயரும் கிடையாது. இதுவே மிக பெரிய சாதனைதான். மிக முக்கியமாக கவர்ச்சியாக நடித்தேன் என யாராலும் சொல்ல முடியாது. டீசென்டாக உடை உடுத்துவேன். எனக்கென்று சினிமாவில் ஒரு பாலிசியை வகுத்து கொண்டு ஒரே நேர்கோட்டில் பயணித்தேன். நல்ல நடிகை என பெயர் வாங்கினேன். என்னுடைய தொழிலை நான் மிகவும் நேசித்தேன். மற்றவர்கள் போல நான் கிடையாது. சரோஜா தேவி எப்போதும் வேற மாதிரிதான். எல்லோரிடமும் மிகவும் அன்பாக இருப்பேன். மரியாதை கொடுப்பேன். யார் வந்தாலும் எழுந்து நின்றுதான் வணங்குவேன். அதனால் எல்லோருக்குமே என்னை மிகவும் பிடிக்கும். கடவுளுடைய தயவால் நல்ல நல்ல கேரக்டர்களில் நடித்து பேரும் புகழும் கிடைத்துவிட்டது. இதைவிட வேறு என்ன சாதனை வேண்டும் என மன நிறைவோடு கூறியுள்ளார். இளம் வயதிலேயே கணவரை இழந்த இவர் மறுமணம் செய்து கொள்ளவில்லை. மேலும் தனது பிள்ளைகள் சினிமாவுக்கு வரவும் அவர் விரும்பவில்லை. அதனாலேயே அவரது பிள்ளைகள் திரைத்துறையில் இல்லை. நான்கு சகோதரிகளுக்கு இவர்தான் கடைக்குட்டி. பெங்களூருவில் வசித்து வந்த சரோஜா தேவி ஆரோக்கியத்தின் மீது அதிக கவனமும் அக்கறையும் கொண்டவர். காலையில் எழுந்ததுமே வாக்கிங் போவதில் கண்டிப்பாக இருப்பவர். சென்னையையும் தனது தோழிகளையும் மறக்க முடியாததால் அடிக்கடி பெங்களூருவில் இருந்து சென்னைக்கு பறந்து வந்து பார்த்து பேசி மகிழ்ந்து செல்வதை வழக்கமாக வைத்திருந்தவர். சினிமாவில் எந்த அளவுக்கு பிஸியாக இருந்தாரோ அதே போலத்தான் தனது கடைசி மூச்சு இருக்கும் வரை தன்னை பிஸியாகவே வைத்துக் கொண்டார். தேவையான நேரங்களில் ஓய்வு எடுத்தாலும் மீதி நேரங்களில் அலுவல் பணியில் இருந்தவர். வயது முதிர்ச்சியின் காரணமாக தனது மூச்சை நிறுத்திக் கொண்டது திரை உலகில் மட்டுமல்ல, ரசிகர்கள் மத்தியிலும் சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது. அவர் மறைந்தாலும் அவரது அழகான நடிப்பு, எக்ஸ்பிரஷன்கள் ஒருபோதும் மறையாது. ஒவ்வொரு நாயகிக்குள்ளேயும் இருந்தும் அவர் வெளிப்பட்டுக் கொண்டேதான் இருப்பார். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.